இந்த பதிவானது கன்னி ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க வாழ்க்கையில் இவங்க எவ்வளவு நல்ல உள்ளங்களாக இருந்தாலும் பல இடங்களில் பல சிக்கல்களை ரொம்ப கஷ்டத்தெல்லாம் அனுபவித்து தான் வந்திருக்கிறீங்க இப்படிப்பட்டவர்களுக்கு இறைவன் அருளால் எல்லா வகையிலும் மாற்றம் ஏற்படக்கூடிய மாற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் அதாவது நாற்பத்தைந்து நாட்கள் செவ்வாயால் உங்களுக்கு மாற்றம் ஏற்படுது நல்ல பலன் இருக்குது ஆனால் நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் வாழ்க்கை மாறுங்க பின்னாடி சொல்கிற அது எந்த கோவிலுக்கு போயிட்டு எப்படி தீபம் போடணும்ட்டு இப்போ ஆரம்பத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்கு இதில் இருந்து இந்த நாற்பத்தைந்து நாட்களில் நீங்கள் என்ன மாற்றங்களை ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னுட்டு பார்க்கலாங்க கன்னிராசிக்காரர்கள் கலக்கமே வேணாங்க கலக்கம் இல்லாமல் இருக்கலாம் ஏன்னா கண்ணிராசிக்காரர்கள் வைராகியத்திற்கு சொந்தக்காரர்களாக இருப்பாங்க ரொம்ப வைராகியமாக இருப்பாங்க ஏன்னா உங்களுக்கு வைராகியம் இருப்பதனால் தோற்பதற்கான வாய்ப்புகளே இல்லைங்க சில பிரச்சனைகளோ கஷ்டமோ ஆனால் இருக்கலாம் ஏன்னா ஒரு வைராக்கியம் இல்லாத கண்ணிராசிக்காரங்க நாங்களாம் நாங்களாம் வைராக்கியமே இல்லை அப்படின்றவங்க கண்டிப்பாக தோற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது ஆனால் வைராக்கியத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் கன்னிராசி அதுலேயும் ஒரு சிலர்கள் வேறுபட்டு இருக்கிறாங்க காரணம் அவங்கள் தசா புத்தி அவங்கள் பிறந்த நேரம் அந்த மாதிரியான காரணங்கள் சூழ்நிலையால் சில விஷயங்களில் உறுதி இல்லாமல் இருப்பார்கள் ஆனால் உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் அத்தனை கண்ணீராசிக்கும் வாழ்க்கையில் வெற்றி எளிமையாக கிடைக்குங்க கொஞ்சம் போராடிட்டே இருந்தீங்கன்னா மாற்றம் ஏற்படும் கண்ணீராசியில் பிறக்கக்கூடியவர்களாக இருந்தீங்க கண்ணீராசியில் தாங்க பிறந்துட்டா நிச்சயமாக வைராகியத்தோடு இருக்க வேண்டிய ஆட்களாக தாங்க இருக்கணும் வைராகியம் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு அது இயல்பாகவே இருக்கும் எனக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க பார்த்திங்கன்னா அவங்களாம் நிச்சயமாக வைராகியத்தோடு இருந்து தான் ஆகணும் கண்ணீராசியை பொறுத்தவரையில் உறுதியானவர்களாக இருந்தால் மட்டும் போதாதுங்க ஒரு சில நேக்கும் தெரியணும் அதாவது வெளிய நீங்கள் எல்லாரையும் பார்க்கும் பொழுது ரொம்ப ரசனையா அனுசரிச்சு பொறுமையா இருக்கா மாதிரி ரொம்ப அன்பா இருக்க மாதிரி இப்போ இருக்கணும் மரியாதையா இருக்கிற மாதிரி இருக்கணும் அவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கற மாதிரி இருங்க தப்பு கிடையாது ஆனா உள்ளுக்குள்ள அவங்களை மனதில் ஏத்துக்காதீங்க மனசு அளவுல அவங்களுக்கு மரியாதையெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை மனதளவுல நீங்க அவங்கள எங்க வைக்கணுமோ அவங்க வச்சிடணும் ஆனா வெளியே வேற வழி இல்லை நீங்க இப்படித்தான் இருந்தாகணும் என்னங்க நீங்கள் எப்படி பேசுகிறீங்க அப்போ என்னைய போலியாக இருக்க சொல்கிறீங்களா எல்லாம் புதுசாக இருக்குது நீங்கள் சொல்கிறதெல்லாம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா ஆமாங்க புதுசு தான் வேற வழி இல்லைங்க நீங்கள் மரியாதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் பயந்துடுவீங்க ஏன்னா அவங்களுக்கு பயந்து நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு பிரச்சனை தாங்க அது அதனால் முடிந்த வரைக்கும் பயம் இருக்கக்கூடாது உங்களுக்கு பயம் இல்லாமல் இருந்தால்தான் உங்களுக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும் பயம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னா உங்களை நீங்கள் மாட்டீங்க அவங்கள பற்றி யோசிக்க ஆரம்பிப்பீங்க அவங்க பெரிய ஆள் அவங்க பெரிய ஆளுங்க அவங்களால எல்லாம் முடியும் என்னால் எதுவும் முடியாது அவங்கள கண்டு நம்ம அவங்க தான் பெரிய விஷயமாக நீங்கள் நினச்சிக்கிட்டு உங்களை நீங்கள் உணராமல் செயல்படுவீங்க இது உங்கள் வெற்றியை பாதிக்க வச்சுருங்க ஏன்னா ஒரு சில கட்டுப்பாட்டுக்குள் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் இது உங்களுக்கு பிடிக்காது இயல்பாகவே கட்டுப்பாடு இல்லாத ஒரு அமைப்பாக தான் உங்கள் வாழ்க்கை இருக்கணும்னு நினைப்பீங்க யாருக்கும் கட்டுப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்கணுன்ற எண்ணம் இருக்காது இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த சூழ்நிலைக்குள்ளே தன்னால் போயிடுவீங்க கண்ணீராசிக்காரர் பெண்களாக இருந்தால் இன்னும் வைராகியமாக இன்னும் தைரியமாக இருக்கணுங்க கொஞ்சம் கூட ஒரு துளியளவு கூட யாரையும் பார்த்து பயப்படவே கூடாது பயங்கிறது உங்கள் மனசில் தெரியவே கூடாது இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது நமக்கு இணையா இவங்க அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ள உங்கள் வைரியாதையை வச்சுக்கணும் இவங்கெல்லாம் ஒரு ஆளா இவங்களுக்கெல்லாம் என்ன இருக்குது இவங்களுக்கே நம்ம மரியாதை கொடுக்கணும்னு யோசிச்சு பாருங்களேன் ஒன்றுமே இல்லை ஏன்னா உள்ளுக்குள்ளே நல்ல மத்தவங்களை பற்றி யோசிச்சு பாருங்கள் எல்லாரோட கேரக்டர் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல கேரக்டராகவே இருக்காருங்க நல்லா அவங்கள பற்றி தெரிஞ்சவங்களா இருந்துச்சுன்னா எதிர்க்க இருக்கிறவங்கள பற்றி உங்களுக்கு தெரியுதுன்னா அவங்கள பார்த்தாலே உங்களுக்கு அருவருப்பாக இருக்கும் அப்படி ஒரு ஆட்களாகத்தாங்க இன்றைக்கி இருக்கிறாங்க எல்லோரும் சுற்றி சுற்றி அவங்களுக்கெல்லாம் எக்ஸ்பர்ட் கொடுக்குற அளவுக்கு ஒன்றும் பெரிய தங்கமான குணங்களோ நல்ல எண்ணங்களோ இல்லை ஏன்னா உங்களுடைய எண்ணங்களும் உங்களோட குணத்துக்கு அவங்கெல்லாம் வந்து கரெக்டாக வர மாட்டாங்க ஃபஸ்ட்டு அப்படியே வந்தாலும் அவங்க போலியாகத்தான் உங்களுடன் பழகுவாங்க அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் கிட்டே இருந்து ஏதோ ஒரு ஆதாயத்தை தேடுவாங்க ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் ஏதோ இருக்கும் அதனால தான் அவங்க கூட அவங்க பழகிற மாதிரி இருப்பாங்க உண்மையாக மனசாரெல்லாம் அவங்க பழகவே மாட்டாங்க மனசார உங்களால் அவங்களுக்கு பிடிக்காது சொல்ல போனால் இதனால தான் நான் சொல்கிறேன் மனசுக்குள்ள நீங்களும் அப்படியே இருங்க வேறு வழி கிடையாது ஏன்னா எதிர்வினையை எதிர்வினையால் தாக்கனா மட்டும்தாங்க நாம் ஜெயிச்சு வெளியே வர முடியும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க உங்களுக்குள்ளே வந்துக்கிட்டு இருப்பாங்களே அவசரம் உங்களுக்கானது எதுவும் கிடைக்காது குடும்பத்தில் கூட சரிங்க ஒரு சிலர் உங்களுக்கு சரியாக இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட நேரடியாக நீங்கள் எதுவும் பிரச்சனைலாம் பண்ண வேண்டாம் பேசாதீங்க ஆனால் மனதளவில் அவங்கள எங்கே வைக்கணும்னு முடிவு பண்ணிடுங்க ஏன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் குடும்ப உறவினர்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட உங்களுக்கு பல பாதிப்புகளை தான் ஏற்படுத்துவாங்க உங்களை நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்களுக்கு எண்ணம் கிடையாது நிச்சயமாக உறுதியாக சொல்கிறாரு உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு இருக்கும் உண்மையாக என்னன்னு எனக்கு நீங்கள் கமெண்டில் போடுங்க ஏன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு அறியாமலேயே பலர் உங்களுக்கு துரோகத்தை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க வேறு வழி இல்லை அதை நீங்கள் கடந்து தான் வந்து ஆகணும் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு பயம் இருக்கவே கூடாது ஆனால் எதிர்ப்பதற்கும் தயாராக இருக்கணும் எதிர்க்கிறதுனா நேராக போய் சண்டை போகிறது கிடையாது ஒரு சில விஷயங்களை நீங்கள் மறைமுகமாகத்தான் செஞ்சாகணும் என்னென்னா உங்கள் பேரில் நீங்கள் நம்பிக்கை வச்சுதாங்க ஆகணும் எதுவாக இருந்தாலும் என்னால் செஞ்சு முடிக்க முடியும் என்னால் எல்லாமே முடியும் அப்படிங்கிறத உங்கள் தன்னம்பிக்கையோடு இருக்கணும் அப்படி இல்லைன்னா நம்பிக்கை இல்லாமல் போயிடும் உங்கள் வாழ்க்கை நம்பிக்கை இல்லாமல் போகும் பொழுது உங்களுக்கு வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் தெரியாது ஏன்னா உங்களை உங்கள் நீங்கள் நம்பித்தாங்க ஆகணும் நம்பனால் தான் ஜெயிக்க முடியும் ஏன்னா சில இடங்களில் நீங்கள் சொல்லுவீங்க எனக்கு வந்து இவங்க வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க நம்பிக்கையாக இருக்கிறேன் வாங்கி கொடுப்பாங்க நிச்சயமாக செய்ய மாட்டாங்க அதெல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது சாத்தியக்கூறே கிடையாது அவங்க எனக்கு வேலை வாங்கி தரேன்னாங்க அவங்க எனக்கு வந்து பணம் ஃபினான்ஷியலாக நான் கம்மியாக இருக்கேன் இப்போ எனக்கு பொருளாதாரதையாக பிரச்சனை இருக்கேன் எனக்கு பணம் வாங்கி தரேன்னாங்க நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க காலத்தை விரயம் பண்ணுவாங்க ஆனால் வாங்கி கொடுத்துட்றேன் தோர் தந்துடுறேன் ரெண்டு நாளில் கொடுத்துட்றாங்க மூணு நாளில் கொடுத்துட்றாங்க அவங்க கிட்ட வாங்கி தரேன் இல்லைன்னு சொன்னால் கூட நீங்கள் வேற எங்கேயும் அதை அரேஞ்ச் பண்ணலாம் ஆனால் அவங்க அதையும் செய்ய மாட்டாங்க உங்களை இந்த விதத்திலும் மூவ் பண்ணவே விட மாட்டாங்க அவங்கக்கிட்டையே உங்களை அடிமையாக வச்சுக்கணும் நீங்கள் கெஞ்சணும் அவங்கள வந்து கே கேட்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு தான் இருந்துகிட்ருக்காங்க உங்கள் கூட இருக்கிறவங்க எந்த விதத்திலும் நன்மைகள் செய்ய மாட்டாங்க ஏன்னா கண்ணீராசிக்காரர்களுடன் வந்து எல்லாருமே இயல்பாக பழகுவாங்க நிறைய நண்பர்கள் உள்ள ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணீராசியாக தான் இருக்குது ஏன்னா இவங்க கிட்ட எளிமையாக பழகிறதுக்கு நிறைய ஆட்கள்லாம் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க எப்பயுமே ஒரு கூட்டத்தோடு இருக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பீங்க ஏன்னா மற்றவங்கக்கிட்ட நீங்கள் மரியாதை வரிப்பதை விட அவங்களுக்கு எந்த இடம் உரிய இடம் என்னன்றத ஃபஸ்ட்டு நீங்கள் புரிதலோடு புரிந்து அவங்கள வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு அமைப்பு ஏற்படுங்க கண்ணீராசிக்கு உத்திர நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களை கொண்டது தாங்க கன்னிராசி உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள்ங்க கன்னிராசிக்கு புதன் உச்சம் பெற்றவர்களாக இருக்கிறீங்க புதன் உச்சம் ஆட்சி பெற்ற வீடாக அமையுதுங்க இங்க சூரிய தசையில் உத்திர நட்சத்திரக்காரர்கள் பிறக்கிறாங்க உத்திர நட்சத்திரக்காரர்கள் சூரிய தசையில் பிறப்பதினால் அவங்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான உரிய கௌரவம் உரிய மரியாதை வேணுங்கிறதுல அவங்க முழு முயற்சியோடு முழு எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தாங்க இதனாலேயே பல இடங்களில் இவங்களுக்கு சிரமத்தை அனுபவிச்சுட்டு இருக்கவங்களும் இவங்க தான் உரிய அங்கீகாரம் கிடைக்கணும் உரிய உரிமை கிடைக்கணும்ன்ட்டு போராடிக்கிட்டு இருக்கவங்களும் இவங்க தான் ஏன்னா தெரியாமல் சில விஷயங்களாலே இவங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டுடுதுங்க அதே போல் கல்யாணம் திருமண வாழ்க்கையில் பாதிப்புகள் ஏற்படுதுங்க தெரியாமல் மாட்டிக்கிட்டேன்ற மாதிரி அவஸ்தைப்படுவீங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியாமல் தலையாக கொடுத்துட்டேன் தெரியாமல் மாட்டிக்கிட்டேன் இதில் வெளியவும் வர முடியல உள்ளேயும் போக முடியல எனக்கு ஒரே தலைவலியாக இருக்குதுங்க அப்படின்னுவாங்க இப்படிப்பட்டவர்கள் வைராகியத்தோடு இருக்கணுங்க வைராக்கியத்தோடு தான் உங்களுக்கு என்ன திறமை இருக்கு உங்களுக்கு என்ன முடியும் உங்களுக்கு என்ன சாதகமா இருக்குதுன்றது ஃபஸ்ட்டு புரிய ஆரம்பிக்கணும்னாலே வைராக்கியம் வேணும் நீங்க வெளி உலகத்துக்கு வந்து தாங்க ஆகணும் உத்திர நட்சத்திரக்காரங்க வந்து சூரியனோட அனுகிரகம் இருப்பதனாலே நீங்கள் வந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும் உங்கள் ராசியில் புதனும் சூரியனும் எப்பொழுதெல்லாம் இணைகிறார்களோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும் உங்களுக்கு சூழ்நிலை நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க அதே போல புதன் தசை எப்போ வருதோ புதன் புத்தி எப்போ வருதோ அப்பயும் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும் அதே போல சூரிய புத்தி எப்போ வருதோ சூரிய தசை எப்போ வருதோ அப்ப வந்து உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்குதுங்க இத போல உங்களுக்கு சூரியனும் புதனும் உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க இப்படிப்பட்ட நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது இன்னும் யோகமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க சிவனை சரணாகதி அடைந்தாலே போதுங்க உங்கள் வாழ்க்கை மாற்றம் ஏற்படுங்க அதாவது பழங்கால கோயில்கள் சொல்லுவாங்க ராஜா காலத்து சிவனாலயங்கள்லாம் வந்து சிறப்பு மிக்கதுங்க அதில் போனீங்கனாலே உங்களுக்கு அந்த அதிர்வலைகள் எல்லாம் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க அப்படி ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவாலயங்கள் பழமையான சிவாலயங்களுக்கு நீங்கள் செல்லும் பொழுது வாழ்க்கை பல மாற்றங்கள் ஏற்படும் டவுன் ஒரு கிடைக்கும் டக்குன்னு ஒரு மாற்றம் ஏற்படும் இப்படியே போயிட்டு மாதிரி இருக்கும் ஒரு பாதை வரும் அந்த பாதைக்குள்ள போகும்போது எளிமையான வெற்றிகளை நீங்கள் அடைஞ்சிருவீங்க நான்கு கோபுரங்கள் இருக்கக்கூடிய ஆழங்களுக்கு போயிட்டு வழிபாடு செய்தீங்கன்னா இன்னும் சிறப்புங்க அதே போல் மலை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஒரு மாறுதல் ஏற்படும் உங்களை நீங்களே மாற்றத்திற்கான காலகட்டத்தை ஏற்படுத்திக்கலாம் அடுத்ததாக பார்க்க போகிறது அஸ்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரன்றது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நட்சத்திரங்க எதுக்குமே ஒத்து போகாத ஒரு நட்சத்திரம் யாருடனும் அனுசரித்து போகாத ஒரு நட்சத்திரம் எதுலேயுமே சேர்ந்து வராது இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரனோடு திசையில் பிறந்ததனால் எதனுடனும் ஒத்து போக மாட்டீங்க எல்லாம் ஒரு கணக்கு போட்டு நினைப்பாங்க இவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு கடைசியில் நீங்கள் செய்கிற விதங்கள் எல்லாம் வேறையாக இருக்கும் உங்களை கணிக்கவே முடியாது யாராலையும் உங்களை ஒரு நேரத்தில் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இன்னொரு நேரத்தில் அதே மாதிரி இருப்பீங்கன்னா இருக்க மாட்டீங்க அதனால் எதுலேயும் உங்களை கொண்டுட்டு போக முடியாது இந்திர தசையில் பிறந்ததினால் உங்கள் மனசு போகும் போக்கில் தான் உங்கள் இருக்கும் மனம் போன போக்கில் தான் இருப்பீங்க இதனாலேயே மற்றவர்களுக்கு வந்து அஸ்த நட்சத்திரத்து கொண்ட கண்ணீராசிக்காரர்களோடு பழக மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம் உங்களுடன் வர மாட்டாங்க ஆனால் உங்களை நினச்சி ஆவாங்க இவங்க ஏன் இவங்க வித்தியாசமாக இருக்காங்க நாம் ஒன்று சொன்னால் செய்ய மாட்டாங்க அப்படின்ட்டு ஆனால் அந்த வேலையை நீங்களாக செய்யணும்னா செஞ்சிருவீங்க ஆனால் மற்றவங்க சொன்னாங்கன்னா நிச்சயமா செய்ய மாட்டீங்க அது உங்களோட இயல்பு அவங்களுக்கு அது வரும் ஏன்னா நம்ம சொன்ன வேலையை செய்ய மாட்டாங்களே அது வீட்டில் குடும்பத்துல இது பெரிய இடம் பெரிய பெரிய பிரச்சனைகளாக இது வருங்க இது குடும்பத்தில் பெரும்பாலான கண்ணீராசி அஸ்த நட்சத்திரத்துக்கு இது நடக்கும் உண்மையா இல்லையான்ட்டு எனக்கு கமெண்ட்ல போடுங்க நல்லா யோசிச்சிங்கன்னா பல இடங்களில் உங்களை நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க இப்போ ஏன்னா அஸ்த நட்சத்திரக்காரங்க உடனடியாக கெட்ட பேர் வாங்கிடுவாங்க ஏன்னா அவங்களுக்கு வந்து இவங்கள வந்து ஒரு அமைப்பாக எடுத்துகிட்டு போ தெரியாததுனால இவங்களுக்கு வந்து மற்றவங்க எப்படி வந்து சொன்னதை செய்ய தெரியாததுனால என்ன பண்ணுவாங்க இவங்களை பிடிக்காததுனால இவங்களை வந்து சுடுமூஞ்சி எரிச்சல் காரங்க சொன்ன பிச்சு கேட்காதவங்க தலகணம் பிடிச்சவங்க அப்படின்னு மற்றவங்க இவங்கள பற்றி ரொம்ப பெருமையாக பாராட்டுவாங்க இதுதான் நடக்கும் இந்த மாதிரி பாராட்டுகளையும் வாங்கி சட்டம் பண்ணவே மாட்டாங்க அப்போ கூட நம்மளை இப்படி பேசுகிறாங்களே இவ்வளோ குறைவா தரக்குறைவா பேசுகிறேன் அதுவும் கண்டுக்க மாட்டிங்க நீங்கள் நான் இப்படி தான் எனக்கு எப்போ பசிக்குதோ அப்போ தான் சாப்பிட முடியும் நான் எங்கே போகணுன்னு முடிவு பண்ணுறது நான் தான் அப்படிங்கிற குணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் அஸ்த நட்சத்திரம் ஆனால் அம்மாக்கள் மீது அதிக பாசம் தாய்கள் மீது கண்ணீராசியில் அம்மாக்களை ரொம்ப பிடிக்கும் அம்மா பிள்ளைங்களாக தான் இருப்பீங்க கண்ணீராசிக்காரர்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் ஏன்னா அப்பா கிட்ட கூட கொஞ்சம் கடுமையாக தான் நடத்துக்குவீங்க அப்பா சொல்கிறது கேட்க மாட்டேங்க எதுவும் பண்ண மாட்டேங்க மற்றவங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க ஆனால் அம்மா மட்டும் கண்ணீராசிக்காரர் குழந்தைங்கிட்ட வந்து இதை செய்ங்க இதை செய்மா இதை செய்ப்பா அப்படின்னு சொன்னால் உடனே செய்வாங்க ஏன்னா அவங்களுக்கு அம்மா மீது தாய் மீது பாசம் அதிகமானவர்கள் யாருன்னு பார்த்திங்கன்னா கண்ணீராசி அம்மா பிள்ளையாக தான் இருப்பாங்க அது ஆண் கண்ணீராசியோ பெண் கண்ணிராசியோ ஓரளவுக்கு தாய் மீது பற்று இருக்கிறதுனால அவங்க சொல்கிறத மட்டும் கேட்டுக்கிட்டு அது ஒரு மாதிரி நல்ல ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டே இருப்பாங்க ஒரு குடும்பத்தில் கண்ணீராசியில் அஸ்த நட்சத்திரக்காரங்க இருந்தாலும் அந்த குடும்பம் வளர்ச்சியாக தாங்க இருக்கும் அந்தளவுக்கு குடும்பம் வந்து ஒரு பாக்கியமாக தான் இருக்கும் ஆரம்ப காலகட்டம் வேணால் கொஞ்சம் வந்து ஏதோ இழந்த மாதிரி இருக்கான் பொருளாதார ரீதியாக பல பிரச்சனைகள் சிக்கல்கள்லாம் இருந்திருக்கலாம் ஆனால் போக போக காலங்கள் போக போக அந்த குடும்பம் வளர்ச்சி அடையிறது காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கன்னிராசிக்காரர்களோட தான் இருக்கும் இந்த அஸ்த நட்சத்திரம் மற்றவர்களை மோங்கி நிற்க வைக்கும் அந்த குடும்ப உறுப்பினர்களையே தலை நிமிர்ந்து நிற்க வைக்கும் இருந்தாலும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்றதை கேட்காததுனால எப்பயுமே இவங்க கிட்ட வந்து ஒரு பகை பாராட்டிகிட்டே இருப்பாங்க அது இந்த கூட பிறந்தவர்களாக இருக்கும் பொழுது கிட்ட சண்டை போட்டுகிட்டே தான் இருப்பாங்க எவ்வளோ பெரிய பிள்ளைகள் ஆனாலுமே சரிங்க அந்த வீட்டில் ஏதோ ஒரு கச்சமுச்சம் சண்டை இருந்துகிட்டே இருக்கும் அது அண்ணன் தம்பிகளாக இருக்கும் பொழுது இன்னும் அதாவது சின்னவங்க வந்து கன்னிராசியில் அஸ்த நட்சத்திரமாக இருந்துட்டாங்கன்னா பெரியவங்க இவங்க என்ன சொன்னாலும் சின்னவங்க கேட்க மாட்டாங்க அப்போ கோபம் அதிகமாக தான் வரும் இதனாலேயே பெரிய பிரச்சனை இருந்துக்கிட்டு குடும்பத்தில் ஒரு சலசலப்பாகவே இருக்கா மாதிரி இருக்கும் அடிக்கடிக்கு சண்டை நடந்துகிட்டே இருக்கும் அந்த வீட்டில் சின்ன பிள்ளைங்க அடிச்சுக்கிறாங்கப்பா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்கப்பா அப்படி தான் பேசுவாங்க அந்த அளவுக்கு கண்ணீராசி லஸ்த நட்சத்திரத்துக்கு அந்த மாதிரியான குணங்கள் சொல்கிற பச்செல்லாம் கேட்கவே மாட்டாங்க அவங்க இஷ்டத்துக்கு நிம்மதியாக இருக்கணும் சுதந்திரமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் இவங்களுக்கு இருக்கும் ஏன்னா சந்திர தசையில் பிறந்ததினால் உங்களை புரிஞ்சிக்கிறதுக்கு யாராலையுமே முடியாதுங்க இயல்பாவே யாராலையும் முடியாது ஆனால் மற்றவங்க எல்லாரையும் நீங்கள் புரிஞ்சு வச்சுக்குறீங்க யார் எப்படி எதை மாதிரி எந்த மாதிரி இவங்க நம்மக்கிட்ட எந்த நோக்கத்தோடு பழகிறாங்கன்னு கூட ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை வந்துடும் நிறைய அறிவாளிகளாக தான் யோசிப்பீங்க அதே போல் இப்போ என்ன நடக்குதுன்றத விட எதிர்க்க என்ன இருக்கும் எதிர்காலங்கள் நமக்கு எப்படி இருக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தொலைதூர பார்க்கையோடு நீங்கள் வந்து நிறைய வந்து யோசிச்சுட்டே இருப்பீங்க அவ்வளவும் உங்களுக்கு ஒரு ஞானமாக கிடைக்கும் இருந்தாலும் எனக்கு எல்லாம் கிடைச்சும் எனக்கு எதுவும் வந்து ஒரு சக்ஸஸ்ன்றது வெற்றின்றது இல்லையே அப்படிங்கிற காரணத்தை நீங்கள் தேடுவீங்க அதுக்கு காரணம் உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் ஏன்னா புதன் பகவான் உங்களுக்கு ராசிநாதனாகவே இருந்தாலும் சில இடங்களில் உங்களுக்கு அவரால் பெரிய பாதிப்புகள் தான் இருக்கோசரம் ஒரு பெரிய நன்மைகள் இருக்காது ஆனால் உங்களுக்கு சந்திர தசை வரும்பொழுது உங்களுக்கு மாற்றம் ஏற்படும் சந்திர புத்தியில் சந்திர தசை வந்துச்சுன்னா அந்த காலகட்டம் உங்களுக்கு தன்னால் எல்லா வித மாற்றமும் ஏற்படும் அதிலருந்து முயற்சிகள் ஜெயிக்கிறதுக்கான தான் இருக்கும் எப்போல்லாம் சந்திர தசை வருதோ அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அந்த டைம் தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பான காலமாக இருக்குங்க தகுதியானவர்களாக மாறக்கூடிய அமைப்பை அவர் தான் கொடுக்குறார் ஏன்னா நட்புக்கள் கூட உங்களுக்கு உதவி நான் பண்ணாதுங்க அஸ்த நட்சத்திரத்துக்கு நட்புக்கள் கூட உதவி பண்ணாது அதனால் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இல்லாமல் இருக்கிறதே பெஸ்ட்டு அந்தளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு இல்லை நட்பால் நீங்கள் சொன்னால் முடிவு பண்ணுற நட்பாக இருந்தால் மட்டும் ஏற்றுக்கோங்க அவங்க சொல்லி நீங்கள் கேட்கக்கூடாது நீங்கள் சொன்னால் அவங்க கேட்பாங்கன்னா அந்த மாதிரியான ஒரு நட்பு இருந்தால் மட்டும் அவர்களுடன் பழகினா உங்களுக்கு மாற்றம் ஏற்படும் இல்லைன்னா உங்களுக்கு செட்டே ஆகாதுங்க செட்டே ஆகாது உங்களுக்கு அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு அம்மன் வழிபாடை சிறப்பாக பண்ணிடுவாங்க அம்மன் கோவிலுக்கு போங்க அது எந்த அம்மன் வேணாலும் இருக்கலாம் உங்களுக்கு அம்மன் கோவிலுக்கு போகும் பல மாற்றங்கள் ஏற்படும் நாற்பத்தி எட்டு நாட்கள் போயிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு விடாமுயற்சியோடு இதை செய்தாலே உங்களுக்கு மாற்றம் ஏற்படும் உங்களோட முயற்சி தாங்க உங்களை மேலோங்கி நிற்க வைக்குது விடாமுயற்சியாக இருந்தீங்கன்னா இந்த நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ளேயே உங்களுக்கு பல நன்மைகளும் பல வெற்றிகளும் ஏற்பட்டுடும் ஏன்னா அஸ்த நட்சத்திரக்காரர்கள் விஸ்வரூபமாக இருக்கணுன்னா நீங்கள் பெண் தெய்வமான அம்மன் வழிபாடு செய்திங்கன்னா பெண் சக்தி உங்களுக்கு பலமாக கிடைச்சிச்சுனாலே நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாங்க வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் எதெல்லாம் வேணும்னு தேடிக்கிட்டு இருந்தீங்களோ அத்தனையும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது அதே போல் உக்கர தெய்வங்கள்கிட்டலாம் நீங்கள் வழிபாடு செய்யலாம் இப்போ துர்கை காளி வாராகி அப்படின்னு சாமுண்டி அதை மாதிரியான தெய்வங்களுடன் நீங்கள் வந்து தினம்தோறும் நாற்பத்தெட்டு நாள் தீபம் போட்டிங்கன்னா இன்னும் பல மடங்கு வெற்றி கிடைக்குங்க உங்களால் எது முடியாதுன்னு இருக்கோ அது எல்லாமே முடிச்சு காமிக்கக்கூடிய வெற்றி உங்களுக்கு அமைப்பு ஏற்பட்டது ஒரு நாள் கூட நீங்கள் அதில் நிறுத்தாமல் நாற்பத்தி எட்டு நாட்களும் எந்த விரதம் இருக்கிறதால எதுவும் செய்ய தேவல தெய்வம் மட்டும் ஏற்றி வச்சிட்டு நீ தான் எனக்கு துணைன்னுட்டு வாங்க வேறு ஒன்று கூட கேட்க வேணாம் அம்மாவுக்கு எல்லாமே தெரியும் உங்கள் வாழ்க்கை மாறும் ஏன்னா அஸ்த நட்சத்திரத்திற்கு பெண் தெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக கிடைத்தால் வாழ்க்கையில் மேலோங்கி நிற்க முடியும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதம் செவ்வாய் தசையில் பிறந்திருக்கிறீங்க அப்போ முருகனோட அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க முருகனை நீங்கள் வழிபாடு செய்தால் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும் முருகன் வழிபாடு அவ்வளவு நன்மை ஏற்படுத்தும் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் நீங்கள் முருகனுக்கு தீபம் ஏற்றி வச்சிருவாங்க உங்களுக்கு அவ்வளவு மாற்றம் ஏற்படும் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்தால் உங்களுக்கு அத்தனை மாற்றம் ஏற்படுங்க சித்திர நட்சத்திரத்து ஏன்னா சிவன் கோவிலில் தந்தையுடன் பிள்ளை இருக்கும் இடத்தில் நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா அது எந்த சிவன் கோயிலாகனாலும் இருக்கட்டும் அந்த கோவிலில் நீங்கள் அப்படி செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மாறுதல் பல மடங்கு ஏற்படுங்க இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் தொடர்ந்து செய்யணும் அப்படி இல்லையா சுவாமி மலை போயிட்டு வாங்க உங்களுக்கு பெரிய மாற்றம் கிடைக்குங்க சுவாமி மலை போயிட்டு வந்தீங்கன்னா அவ்வளவு மாற்றங்கள் ஏற்படும் உங்கள் வாழ்க்கையில் செவ்வாய் தசையில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானால் பல மடங்கு மாற்றம் ஏற்படுங்க நல்ல மாற்றம் கிடைக்கும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் பதவியால் வாழ்க்கையில் வந்து பெரிய முன்னேற்றம் ஏற்படும் தொழில் வளர்ச்சி ஏற்படும் திருமண பாக்கியம் உண்டாகும் கடன்கள் தீரும் சனி பகவான் சனி தசையாக இருந்துச்சுன்னா செவ்வாயில் செவ்வாய் தசையில் பிறந்த உங்களுக்கு சனி தசை மூலம் வரக்கூடிய அமைப்பில் இருக்குதுன்னா இந்த தசை உங்களுக்கு வந்து புத்தி வந்து சனி புத்தி நடக்குதுன்னு சொல்லிட்டா போதுங்க உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடும் கடன்கள் எல்லாம் குறையிறதுக்கு படிப்படியாக குறைஞ்சிரும் எதை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணுறீங்களோ அது முழுமையாக கிடைப்பதற்கான காலகட்டமும் அந்த காலகட்டமாக தாங்க இருக்கும் வைராக்கியத்தோடு செயல்பட்டால் உங்களுக்கு வாழ்க்கை மாற்றம் ஏற்படுங்க உங்களுக்கு வைராக்கியத்தோடு நீங்கள் எதை செயல்பட்டாலும் நல்ல மாற்றம் கிடைக்கும் பொதுவாகவே கன்னிராசிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே நீங்கள் போயிட்டு வழிபாடு பண்ணலான்னா பொதுவாக எல்லா எல்லா நட்சத்திரக்கார ராசிகளும் உங்களுக்கு சொக்கநாதர் நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா அவ்வளவு சிறப்பாக இருப்பீங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் சின்ன வயசில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பல பிரச்சனைகளை சந்தித்து வந்துட்ருக்கீங்களோ நிறைய பிரச்சனை கஷ்டத்தை ஆனால் மேலோங்கி செல்ல செல்ல மாற்றம் ஏற்படும் வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும் ஏன்னா இதுதான் உங்கள் வாழ்க்கையின் முறையாக அமைதுங்க ஆரம்ப காலகட்டம் வந்து உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத மாதிரி இருந்தாலும் அது அடித்தளம் அதில் நீங்கள் நிற்கும் பொழுது அந்த கஷ்டத்தில் தாங்கி நிற்கும் பொழுது உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுகிட்டே இருக்குதுன்னு அர்த்தம் அந்த அடித்தளம் உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் அது வலுவானதாக மாற்றி கொடுக்கறதுக்கு அதுதாங்க பேஸு அதனால் சின்ன வயசில் நம்ம நிறைய கஷ்டப்பட்டுட்டோம் அப்படின்ற வருத்தத்தோடு இருக்கக்கூடாது அதில் இருந்து நீங்கள் மீண்டு வரும்பொழுது பெரிய விஸ்வரூபமாக வருவீங்க இறைவன் உங்களுக்கு அணுகலகத்தை அந்த அளவுக்கு அள்ளி கொடுத்துட்ருக்காரு என்ன ஆரம்ப கட்டம் உங்களுக்கு சோதனையாக தான் இருந்திருக்கும் கண்ணிராசிக்காரர்கள் சிறு வயதிலேயே படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் கூட அவங்களுக்கு அனுபவ கல்வி அவங்க மற்றதை பார்த்து தெரிஞ்சிக்கிற விஷயங்கள் தான் அவங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க என்னதான் படிப்பு அவங்களுக்கு ஆர்வத்தையும் தெளிவான சிந்தனைகளை கொடுத்தாலும் சிலது வந்து நம்ம வாழ்வியல் முறையில் நாம் கற்றுக்கிறது அதுதான் பின்னால் வரைக்கும் நம்மளுக்கு நிற்கிறது அதுதான் இப்போ கன்னிராசிக்கு இது வரைக்குமே இவங்க சின்ன வயசில் எதெல்லாம் கற்றுக்கிட்டாங்களோ அது எல்லாம் தான் வாழ்நாளையில் அவங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குது அதனால் இவ்வளோ நல்ல பலன்கள் கிடைக்கும் பொழுது நாம் அதை விடாமுயற்சியோடு செயல்படுத்தினா மாற்றம் ஏற்பட்டுடும் விடாமுயற்சி தாங்க இப்போ வேணும் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் உங்கள் வாழ்க்கை பல மடங்கு மாற்றத்திற்கான காலகட்டமாக இருக்குங்க சிறப்பாக இருப்பீங்க சிந்தனையோடு இருப்பீங்க நல்லா யோசித்து செயல்படுவீங்க இது உங்களுக்கு புரியும் ஏன்னா அதுவே உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் இருக்கும்பொழுது சில விஷயங்கள் தன்னால் தேடி வந்து உங்களை அடையும் அப்போ உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டு அதன் மூலமாக நீங்கள் எப்படி செயல்படணும்னு தெரிஞ்சதுனாலே நீங்கள் பக்குவம் அர்த்தம் உங்களுக்கு எல்லாமே சரியாகிகிட்ருக்கு கரெக்டாகிட்டு இருக்குன்னு அர்த்தம் எப்படி உங்களுக்கு புரியுதுன்னு சொல்கிறத எனக்கு நீங்கள் வந்து கமெண்ட்ல போடுங்க எதெல்லாம் உங்களுக்கு இப்படி தான் எனக்கு நடந்துகிட்ருக்கு நான் நினச்சேன் இதை மாதிரி நடக்கும்னு நினச்சேன் கடைசியில் இப்படி வந்து எனக்கு ஜெயிக்க வைக்க வாய்ப்புகள் கொடுக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல போட்டால் தான் மற்றவங்களுக்கும் அது தெரியும் எல்லா முயற்சிகளுமே ஒரே மாதிரி இருக்காது ஏன்னா ஒரே தெருவில் நாலு கண்ணிராசி இருக்கலாம் ஆனால் நாலு ராசிக்கு ஒரே மாதிரி பலன் கிடைக்குமானா இருக்காது ஆனா வேறு வேறு விதங்களில் அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும் அந்த பலன் எப்படின்னு தெரிஞ்சாதானே மற்றவங்களும் அதை நோக்கி இது இப்படியெல்லாம் ஒரு இருக்கு நமக்கு இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு புரிதல் ஏற்படும் அதனால முடிந்த வரைக்கும் எனக்கு கமெண்ட்ல போடுங்க எதை மாதிரியான வாய்ப்புகள் உங்களை தேடி வந்திருக்கு எதனால நீங்க இப்போ வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கீங்க எதை நோக்கி பயணம் பண்ணுறீங்க படிப்படியான மாற்றங்கள் எப்படி இருக்கு உங்களுக்கான முன்னேற்றங்கள் எதை மாதிரி கொடுக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸ்ல போடுங்க